திமுகவின் ரியல் சொர்ணா அக்கா பிடிபட்டார். சிசிடிவி காட்டிக் கொடுத்தது. தூள் என்ற திரைப்படத்தில் வரும் சொர்ணா அக்கா என்ற வில்லி கேரக்டர் மிகவும் புகழ் பெற்றது. தற்போது அதை தூக்கி சாப்பிடும் அளவிற்கு பிடிபட்டிருக்கிறார் திமுகவை சேர்ந்த ஜெயா அக்கா. இவர் நகைக்கடை உள்ளே நுழைந்து தாலியை கையில் வைத்துக் கொண்டு மிரட்டும் வீடியோதான் தூள் தூளாக பரவி வருகின்றது. தருமபுரி அடுத்த காரிமங்கலம் கடைவீதி பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த பிரபு என்பவர் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சரோஜினி என்ற பெயரில் நகைக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர் காரிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மேற்கு மாவட்ட திமுக தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் ஜெயா என்பவரிடம் கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்துள்ளார். அவ்வப்போது பத்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரை வட்டிக்கு கடனாக வாங்கி கொடுத்து வந்துள்ளார். அப்போது கையொப்பமிட்ட வங்கி காசோலை மற்றும் பத்திரங்களையும் கொடுத்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மாதம் அனைத்து கடனையும் திருப்பி கொடுத்துவிட்ட பிறகு தான் கொடுத்த வங்கி காசோலை மற்றும் பத்திரங்களை திருப்பி கேட்டுள்ளார். அதற்கு ஜெயா தான் வேறு இடத்தில் வைத்துள்ளேன் எனவும் இருபது நாட்களுக்குள் நகை கடைக்கு வந்து கொடுத்து விடுவதாக உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் இன்று கடைக்கு ஜெயா மற்றும் அவரது இரு மகன்கள் அடியாட்களோடு வந்து ஐந்து கோடி தர வேண்டும் என தகராறில் ஈடுபட்டுள்ளனர். நீங்கள் கொடுத்த பத்திரங்கள் மற்றும் காசோலை தன்னிடம் உள்ளது என்றும் பணம் கொடுக்கவில்லை எனில் கொன்றுவிடுவேன் எனவும் தான் ஆளும் கட்சியில் பொறுப்பில் உள்ளதாகவும் எங்கு சென்றாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என மிரட்டியும் தகாத வார்த்தையால் பேசி தான் கொண்டு வந்த செல்போனால் பிரபுவின் தலையில் பலமாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த பிரபுவை நகைக்கடையில் பணியாற்றும் ஊழியர்கள் மீட்டு தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். தர்மபுரி மாவட்டத்தில் கடந்த காலங்களில் kanthuvatti கொடுமையால் பல குடும்பங்கள் சீரழிந்து போன நிலையில் மீண்டும் kanthuvatti கொடுமை தலை தூக்கி வருவது வேதனை அளிக்கின்றது. இதனை மாவட்ட நிர்வாகம் மீண்டும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து காரிமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரபுவை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
தேவையில்லடா எனக்கு.
எங்க உனக்கு கட்சி நான் பேசல, நான் கட்சி பேச சும்மா தேவையில்ல கட்டாய் பேசாதடா.
கட்சிக்கு தானே நான் வேணும், கட்சிக்கு தானே நான் வேணும். எனக்கு எவனும் வேணாம்டா.
நீ கட்சி பேசாத, சும்மா தேவையில்ல.
டேய், என்னை இழக்கிறதுக்கு யாரும் இல்லடா.
யார் எனக்கு அப்படியா?
ஏய், இங்க செத்தா கூட எனக்கு யாரும் இல்லடா.
நான் நீ அது
புரியுங்களா? ஒரு பொம்பளை வந்தாலே அந்த கிராமத்து ஏழு கோடி வாங்கி கொடுத்து போட்டு ஏமாத்தி, ஆ?
யார் வாங்க ஏழு கோடி நான் கொடுத்துனுப்பேன்.
பாத்துக்கலாம், இருடா.
மாசம் நாலு கோடி ரூபாய் வட்டி கொடுத்துனோம்டா.
டேய், ஒரே விஷயம், நான் பொம்பளை, நான் பொம்பளை, பொம்பளை நீ ஏமாத்தி ஒண்ணும் பண்ண முடியாது.
மாசம் வருஷத்துக்கு நாலு கோடி நான் கொடுத்துனுக்கிறேன் கொடுத்துனுக்கிறேன் நாலு கோடி நான் கொடுத்துனுக்கிறேன். ஆனா மனசாட்சியில பேசாதீங்க.
இரு.
காரிமங்கலத்தில் கடை வச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி எனக்கு இந்த ஜெயான்றவங்ககிட்ட நான் பணம் வாங்கின்னு இருந்தேன். பணம் வட்டி எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சு. கொடுத்து முடிச்சுட்டு ஆளும் கட்சின்றதுனால என்னை வந்து இன்னைக்கு கொலை மிரட்டல் பண்ணி நீ பணம் கொடுக்கணும், அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. நான் எல்லாமே பணம் கொடுத்து முடிச்சாச்சு. வட்டி முதலோட இன்னி வரைக்கும் பத்து ரூபா வட்டி, பாஞ்சு ரூபா வட்டி, கந்து வட்டியோட மோசமாக பத்து நாளைக்கு ஒரு வட்டிலாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரிலாம் வட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு வந்து கடையாண்ட வந்து செக்கு தரேன்னு சொல்லி கடைக்குள்ளே வந்து நீ இன்னும் நீ அஞ்சு கோடி ரூபா பணம் தரணும், எங்கிட்ட பாண்டு பேப்பர் இருக்குது, செக்கு உன்னோட செக்கு இருக்குது, நீ கொடுக்க முடியாது, அஞ்சு கோடி பணம். ஏன் மேடம் நான் கொடுத்துட்டேன்னு நான் சொல்ல போகும்போது செல்ஃபோன் மூலியமாகவே அவங்க என்னை அடித்து காயப்படுத்தி கைக்கு கையை முறுக்கி கையை உடச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து எஸ்பி சார் தான் கொஞ்சம் கூட இருந்து கொஞ்சம் எனக்கு அது மீட்டு தர மாதிரி கேட்டேன். மொத்த பேர் வந்து அவங்க அடிச்சதுனால எனக்கு என்னன்றது சுயநலம் முடியாது போயிடுச்சு. நான் வந்து இப்போ இங்கே ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிறேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.